இந்தியா கூட்டணியினுடைய இந்த வெற்றி கூட்டணியினுடைய தோழமை கட்சிகள் இணைந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது இந்த கூட்டத்தில் எப்படி தேர்தலுக்கான விவரத்தை அமைத்து ஒன்றுபட்டு தேர்தல் பணியாற்றுவது என்பது குறித்து நாங்கள் ஆலோசித்திருக்கின்றோம் முதல் கட்டமாக நாங்கள் இந்த கூட்டணியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துகின்ற முதல்வர்கள் வேட்பாளரை அறிமுகம் செய்து தேர்தல் பிரச்சாரத்தினை துவக்கி எடுத்து உரையாற்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நான்கு தேதி நடைபெறுகின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகின்றார் அந்த கூட்டத்தில் அனைத்து எங்களுடைய தோழமை கட்சி நண்பர்களுடனும் பெருந்தொருளாக பொதுமக்களோடும் சேர்ந்து கலந்து கொள்வதை பற்றி ஆலோசித்து முடிவெடுத்திருக்கின்றோம் போன்று தொடர்ந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய தொகுதிகளில் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு தொகுதிகளிலும் தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி தேர்தல் பணிகளை நாங்கள் துவங்கி வைக்க இருக்கின்றோம் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்திய துணை கண்டத்திற்கு ஒரு நல்ல செய்தியை அறிவிக்கின்ற விதத்தில் இந்த வெற்றி ஒரு மகத்தான வெற்றியாக அமையும் என்கிற எந்த சந்தேகமும் இல்லை தோழமை கட்சிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தேர்தல் குளத்தில் பணியாற்றுவோம் என்ற உறுதி தந்திருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல பேசுகின்ற போது ஒவ்வொரு கட்சியை சார்ந்த தோழர்களும் இந்த தேசம் எப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தலை இன்றைக்கு எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்கள் பேசியது உண்மையிலேயே பாராட்டத்தக்கக்கூடிய வந்து அதை பார்க்கின்ற நேரத்தில் ஒரு ஒருங்கிணைந்த தேர்தல் பணி என்பது இந்த முறை வந்து மிக தெளிவாக நடைபெறும் அதோடு நம்முடைய மாண்பு முதல்வர்கள் தந்திருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் இன்றைக்கு சரியான முறையில் மக்களை இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் சாலைகள்லாம் அவ்வளவு குண்டும் குழியுமா இருந்தது இந்த கடந்த காலத்தில் நம்ம அவ்வளோ அழகாக நாங்கள் சீரமைத்திருக்கின்றோம் நீங்கள் நான்குழி சாலையை போட்டுட்டு ஓடிட்டாங்க பிஜேபி இப்போது திரும்ப ரீட்டன் இருக்கிட்டு அந்த பணிகளை வேகமாக நடத்துவதற்கு நம்முடைய மாணவ முதல்வர்கள் பணிகள் மேற்கொண்டு வருகிறார்கள் சுற்றுலாத்துறைக்கு பல்வேறு பணிகள் நம்ம செய்துட்டு இருக்கோம் அறநிலைத்துறைக்கு பல்வேறு பணிகள் செய்து இந்து சமய கோவில்களுக்கு இன்றைக்கு உடம்புக்கு கும்பாபிஷேகம் பல பூஜைகள் போன்றவை எல்லாம் நடப்பதற்கு வழிவகை செய்தோடு கட்டமைப்பு சூழலே ரொம்ப பெருக்கி இருக்கும் இப்படி ஒவ்வொரு துறையாக நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல பணிகள் ஆற்றியிருக்கின்றோம் இதையெல்லாம் நம்ம செயல்படுத்துகின்ற நேரத்தில் இந்த கூட்டணி வந்து ஒரு பெரிய மார்ஜினோட வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்றத்துக்கு வந்து இந்த கேள்வியை நான் உங்களுக்கு சொல்ல இதை கேட்கறது மக்கள் அல்ல வந்து சில கட்சிகள் பேசிட்டு இருக்கு நீங்க வந்து திமுக அளித்த வாக்குறுதிகளையும் அளிக்காத பல முன்னெடுப்புகளையும் செய்திருக்கிறது எல்லாருக்கும் தெரியும் ஆனால் நம்முடைய மாணவ முதல்வர்கள் கூறியது வந்து ஒரு சில பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு ஒரு சில பணிகள் வருகின்ற நிதியாண்டுகளில் எடுக்க வேண்டியிருக்கிறது அது ஒரு குறைந்த அளவுக்கு பெரும்பாலான பணிகள் வந்து நம்ம மிக சிறப்பாக முடித்திருக்கு பொதுமக்கள் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்காரு இப்ப நீட்டு போன்ற மத்திய அரசு முடிவு அந்த டாஸ்மார்க் நிறுவனம் வந்து தமிழக அரசு மூலமா பண்ணிருக்கலாம் அது இல்லாம தானே மக்கள் இப்போ நீங்க டாஸ்மார்க் மூடுவோம்னு நாங்க வந்து எங்கேயுமே தேர்தல் வாக்குறுதியில சொல்லல படிப்படியாக அது குறைப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம் ஒண்ணு இரண்டாவது அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த கவுன்சிலிங் பண்ற வழிவகைகளை செய்வோம்னு சொல்லியிருக்கோம் அது மாதிரி கவுன்சிலிங் சென்டர்ஸ் பல இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்கோம் இப்ப அண்மையில கூட பாத்தீங்கன்னா குழந்தைங்க ஒரு கவுன்சிலிங் சென்டர் வந்து நானே எப்படி தொடங்கி வச்சேன் நீங்க பார்த்துருக்கீங்க இந்த மூடல் என்பது இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இவ்வளவு வாய்களையே பேசுகின்ற பாஜக ஆளுகின்ற பகுதிகளில் எப்படி இன்னைக்கு மதுக்கடைகள் இருக்கிறது மகாராஷ்டிராவில் எப்படி இருக்கு உத்தரப்பிரதேச எப்படி இருக்கிறது எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்கு அது இன்னைக்கு ஒரு கலாச்சாரம் மாதிரி ஆகிவிட்டது ஏன்னா ஒட்டுமொத்தமாக அதை மூடுவோம் நாங்கள் சொல்லலை அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்கள் தெரிஞ்சிருக்கோம் அது தீவிரமாக கையாளுகின்ற முயற்சிகள் நீங்க இந்து கிறிஸ்தவ முஸ்லீம் முஸ்லிம்னோ எந்த பாகுபாடு உலக சந்தையில கச்சா எண்ணெய் வந்து இவ்வளவு மலிவான விலையில் விற்கக்கூடிய நேரத்தில் பெட்ரோல் டீசல் சமையல் கேஸ் பாஜக அரசு ஒரு மடங்கு உயர்த்தி விட்டு ஏழை மக்களுடைய ஏழை அப்பாவி மக்களுடைய பணத்தை எல்லாம் வந்து அப்படியே சுருட்டினாங்க நம்ம குடிக்க டீல இருந்து நம்ம போடு சோப்ல இருந்து அத்தனைக்கும் ஜிஎஸ்டி வரி தொடக்கத்துல சொன்னாங்க அஞ்சு சதவீதம் இன்றைக்கு பதினெட்டு சதவீத வரியை விதித்து இந்து என்றோ கிறிஸ்தவன் என்றோ எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து ஏழை மக்களுடைய பணத்தை இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி மூலமா எடுத்திருக்காங்க அந்த வரியில உள்ள பணத்தை எங்களுக்கு திரும்ப தந்தாங்கன்னா அதுவும் தரல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஒரு ரூபாய் பணத்தை ஒன்றிய அரசு கட்டினா இருபத்தி ஒன்பது காசு தான் நமக்கு திரும்ப வருது அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஏன் ஒரு சாதாரண ஹிந்து அவர் பைக்கில் வந்து திருநெல்வேலி போனார்னா நாங்குநேரி டோல்கேட்டில் அவரை ஃப்ரீயாக விடுவாங்களா எவ்வளோ பணம் டோல்கேட் இது இன்னைக்கு தலைவர் வந்து பெட்ரோல் விலையை குறைப்போம் டீசல் விலையை குறைப்போம் இந்தியா முழுவதற்கு டோல்கேட்டை வந்து நீக்கும் அது மட்டும் இல்லை இன்னைக்கு இந்தியாவில தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் தான் பட்டினி சாந்தது கிடையாது அதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்கள் தான் குறிப்பாக இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் அந்த திட்டத்தை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள் அவர்களுக்கு சமூக பாதுகாப்பாக ஒரு பொருளாதார பாதுகாப்பாக அந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் என்ற அறிக்கை இதை விட வேற என்ன அறிக்கை வேணும் மக்கள்தான் அவரு அற்புதமான திட்டங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம்

இது வந்து நாங்க என்னோட ஒரு யாருக்கு மக்கால வாங்கி பேசுங்க அது சாதாரண